திருநாவுக்கரசு சுந்தரமூர்த்தி நாயனார் நம்ம மூர்த்தி நாயனாரை மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன்னு திருத்தொண்டர் தொகையில் பாடியிருக்கார். மூர்த்தி நாயனார் யார்? இந்த மூர்த்தி நாயனார் என்ன பண்ணார்? மதுரை, நம்ம மதுரை, நம்ம மீனாட்சி. இந்த தமிழ்நாட்டில் 5 ஊர் ரொம்ப முக்கியம். மொத ஊர் சாரி என்னை மன்னிச்சிருங்க, 4 ஊர் ரொம்ப முக்கியம். மொத ஊர் அம்மாவுக்கு சிறப்பு, அதுதான் நம்ம மதுரை. ரெண்டாவது ஊர் சிதம்பரம், அப்பாவுக்கு தான். அம்மா மீனாட்சி யார்? மிஸ்ஸஸ் நடராஜா. மூணாவது ஊர் பிள்ளைக்கு தான் சிறப்பு, வைத்தீஸ்வரன் கோயில், முருகன். நாலாவது ஊர் அடியாருக்கு தான் சிறப்பு, திருப்பெருந்துறை மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகருக்கு தான் தேர், மாணிக்க வாசகருக்கு தான் அபிஷேகம். சிவபெருமானுக்கு சிவலிங்கம் கூட கிடையாது, வெறும் ஆவுடை மட்டும்தான். இந்த 4 ஊரில் ரொம்ப சிறந்த ஊர் எது? நம்ம மதுரை. மற்ற கோயிலாக இருந்தால் நீங்கள் போய் கேட்கணும். ஆனால் நம்ம மீனாட்சி கிட்ட அங்கே போய் நின்னாலே கிடைக்கும், உனக்கு தரப்படும். பால் பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து, அந்த மாதிரிங்க. அம்மாவுக்கு தெரியாத நம்மளுக்கு எப்போ எதை கொடுக்கணுன்ட்டு அம்மா கிட்ட போய் நின்னீங்கனாலே அதை கிடைக்கும். நம்ம மதுரை, அந்த நம்ம மதுரையில் மூர்த்தி நாயனார் ஒரு வணிகர் குலத்தில் பிறக்கிறார். மிகப்பெரிய சிவபக்தி. தினமும் என்ன பண்ணுவாரா, கோயிலுக்குள்ளே போய் சொக்கலிங்க பெருமானுக்கு சந்தனத்தால் அரைச்சி சந்தன காப்பு பண்ணுவாராம். சந்தன காப்பில் சிவபெருமானை பார்த்தோன்னா அப்படியே தூக்கிட்டு ஓடி வந்துடலாம், வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துடலாம் போல் இருக்கும். அப்படி மாணிக்க வாசகர் பாடுறாரு, சந்தனச்சாந்தின் சுந்தர போற்றி அப்படின்னு திருவாசகத்தில் நம்ம மாணிக்க வாசகர் பாடுறாரு. மூர்த்தி நாயனார் சிவபெருமானுக்கு சந்தன காப்பு போடுவார். என்ன, நம்ம நாயன்மார்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எப்போவும் அவர்கள் அந்த கொள்கையை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ சிவனடியார்களுக்கு சாப்பாடு போடுறாங்களா, மூர்த்தி நாயனாரையே எடுத்துப்போம். சிவபெருமானுக்கு சந்தன காப்பு செலுத்தணும், செலுத்தலைனா அந்த கொள்கையை விட மாட்டாங்க, உயிரை விட்டுருவாங்க. சிவபெருமானுக்கு கொடுக்கலைன்னா அப்புறம் இந்த உயிர் எதுக்குன்னு விட்டுருவாங்க. ரொம்ப கடுமையான அடியார்கள் 63 நம்ம மூர்த்தி நாயனார். அந்த வரிசையில் சிவபெருமானுக்கு தினமும் சந்தன காப்பு சாத்திட்டு வராரு. ஒரு நாள் அந்த பாண்டிய நாடு, அவர் இருக்கிறது நம்ம மதுரை பாண்டிய நாடு தானே, தென்னன் மகளை நம்ம பாண்டியன் நாடு. நம்ம பாண்டிய மகாராஜா ஒரு நாள் மூர்த்தி நாயனாருடைய அந்த சந்தன காப்பை பார்த்துட்டு பாண்டிய ராஜாவே மெய்சிலிக்கிறான். என்ன இது, சிவபெருமான குழந்தையாக நினச்சாதான் இப்படியெல்லாம் பண்ண முடியும். அந்த மகான் எங்கே இருக்கிறாருன்னு மூர்த்தி நாயனாரை வணங்கிட்டு இந்த அபிஷேகம், இந்த சந்தன காப்பு ரொம்ப அருமையாக இருக்குன்னு பாண்டிய ராஜாவே அந்த வாழ்த்திட்டு போவானாம். ஒரு நாள் வடுக நாட்டு மன்னன் அவன் சமண நம்ம பாண்டிய ராஜாவை தாக்க வரான். வந்து போரில் சண்டை போட்டு ஜெயிச்சு பாண்டியனை கொன்றுட்டான். இப்போது அந்த வடுக நாட்டு அரசன் தான் இங்கே அரசாண்டுக்கிட்டு இருக்கான். அவன் சமண, சிவபெருமான் கோயிலெல்லாம் பிடிக்காது. அதனால் இதுக்கு இந்த மூர்த்தி நாயனார் இப்படி பண்ணுறதா அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் யாரும் சிவபெருமானை வழிபாடு செய்யக்கூடாது. ஆனால் நம்ம மூர்த்தி நாயனார் மட்டும் அதெல்லாம் கேட்பாரா? நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம், அப்பர் சாமிகள் மாதிரி சிவபெருமானை கும்பிடாத இருக்க முடியுமா? மூர்த்தி நாயனார் வழக்கம் போல் சந்தன காப்பு செலுத்திக்கிட்டு வந்தார். அந்த ராஜா இதை பார்த்துட்டு, இதுக்கப்புறம் யாரும் மூர்த்தி நாயனாருக்கு இந்த சந்தன காப்பு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும்னு சொல்லிடுறான் ராஜா. நம்ம மூர்த்தி நாயனார் வழக்கம் போல் இந்த சந்தனத்தை வாங்கிட்டு போக வந்தால் சந்தனம் யாரும் அவருக்கு கொடுக்கல. சிவபெருமானே என்ன இது இப்படி பண்ணிட்டியே, உனக்கு சந்தனத்தை கொடுக்க முடியலையேன்னு அழுதுகிட்டு சொக்கலிங்க பெருமான் கிட்ட போகிறாரு. ஒரு பெரிய கல், மொரட்டு கல், சந்தனம் அதில் தான் அவர் தேய்ப்பார். தேய்ச்சி சிவபெருமானுக்கு கொடுப்பாரு. மூர்த்தி நாயனார் பார்த்தாரு, உனக்கு கொடுக்க முடியல இல்லை சிவபெருமானே, உனக்கு உன்னுடைய சிவ பணியில் இப்படி தடை விழுந்து போச்சே, இந்த சிவபெருமானே உனக்காக இந்த சந்தனத்தை அரைக்காத கை இருக்கவே கூடாதுன்னு அந்த கல்லில் அவர் கையை பிடிச்சி அரைக்க ஆரம்பித்தார். அப்படியே ரத்தம் சொட்டுது, எலும்பு தெரிய ஆரம்பிச்சது. சிவபெருமான் வந்துட்டார். வந்து ஏங்க இதில் இன்னொன்று ஒன்று கவனிச்சிங்களா? மூர்த்தி நாயனார் கையை தேய்ச்சாரா, இதில் ஒரு இது இருக்குது. வந்து பழுத்த அந்த அடியார்கள், பழுத்த மனத்துக்காரர்கள், வயசான மனசு பழுக்கணும். அவங்க சந்தனம் அரைக்க அரைக்க மனம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சந்தனம் மாதிரி அவங்க நல்லவங்க. அவங்கள நம்ம பின்பற்றிட்டோன்னா நம்ம ஒழுக்க தெரியும். சரி, நம்ம நாடு எங்கேயோ போயிருக்கோம் இந்நேரத்துக்கு. இப்போ ஒன்றும் சொல்லக்கூடாது. வாங்க. ஸோ இது நம்ம மூர்த்தி நாயனார் அரைச்சிக்கிட்டு இருந்தாரா, சிவபெருமான் அசரீதி வாக்கு சொல்கிறார் வந்து, என் மேலுள்ள அன்பால் இதை செய்யாதே, என் மேலுள்ள அன்பால் இதை செய்யாதே, என் மேலுள்ள அன்பால் இதை செய்யாதேன்னு 3 தடவை சொன்னார். கண்ணப்ப நாயனார் அவர் கண்ணை தோண்டி அப்புனதுக்கப்புறம் ரெண்டாவது கண்ணுலேருந்து, சிவபெருமானுடைய ரெண்டாவது கண்ணுலேருந்து ரத்தம் வந்துச்சான். அப்போது ஒரு காலை எடுத்து அந்த கண்ணு மேலே பக்கத்தில் வச்சுட்டு, ஏன்னா அப்புறம் கண்ணை இந்த கண்ணையும் நோண்டிட்டோன்னா கண்ணை எங்கே வைக்கிறதுன்னு தெரியாதுல்ல, அதனால் அங்கே வச்சுட்டு கண்ணை நோண்ட போனாராம். நில்லு கண்ணப்ப, நில்லு கண்ணப்ப, நில்லு கண்ணப்பன்னு சிவபெருமான் சொன்னாராம். அந்த மாதிரி 3 தடவை தான் சொல்லணும், அதுக்கு மேலே சொல்லக்கூடாது. அது ஏதோ பழக்கம். இப்போ சிவபெருமான் வந்தார். வந்து மூர்த்தி நாயனாருடைய கையை சரி பண்ணார். மூர்த்தி நாயனார் இப்போது களைப்பில் அப்படியே கோயிலே படுத்து தூங்கிட்டார். தூக்கம் எப்படி வந்துச்சு? சிவபெருமான் கொடுத்தாதான் வரும். கடவுள் கொடுத்தாதாங்க தூக்கம் வரும். நீங்கள் நைட்டு 10 மணிக்கு தூங்க போகிறேன்னு சொல்லலாம். ஆனால் 10 மணிக்கு நீங்கள் வந்து தூங்க படுக்க போவேன்னு சொல்லலாம். ஆனால் தூக்கம் எப்போ வரும்? கடவுள் தந்தால் தான் வரும். சிவபெருமான் கனவுல சொல்கிறார், இந்த மாதிரி அந்த வடுக நாட்டு மன்னன் அவன் நாளைக்கு இறந்துருவான், நீ மன்னனாக இருந்து ஆட்சி பண்ணு, நான் உனக்கு எப்பவும் தொண்டு செய்து இறுதியாக என்னை அடைவாயாகன்னு சிவபெருமான் சொல்கிறார். காலையில் அதே மாதிரி அந்த மன்னன் இறந்துட்டான். இப்போ மன்னன் நாட்டில் இல்லைன்னா உடனே இது ஆபத்து, பக்கத்து நாட்டு ராஜாலாம் வந்து இந்த நாடை கைப்பற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பட்டத்து யானை கையில் ஒரு மாலையை கொடுத்துருவாங்க. அந்த யானையோடைய கண்ணை கட்டிடுவாங்க. அந்த யானை யாருக்கு போய் அந்த மாலையை போடுதோ அவங்க தான் அடுத்த ராஜா. யானை மீனாட்சி கோயிலேருந்து புறப்பட்டது. மீனாட்சி அம்மன் ஒரு கும்பிடு போட்டு போச்சு. குறுக்கால போகும்போது வரும்போதும் திரும்ப வரும்போது பூரா பேர் கழுத்தை நீட்டுறாங்க. ஒரு மாலை நம்ம கழுத்தில் விழுந்தா இன்னைக்கு என்னென்னலாம் அதுக்கப்புறம் நடக்குமோன்ட்டு ஆசை இருக்காதா அப்படின்ன. அந்த யானை மீனாட்சி கோயில் ஒரு சுற்று சுற்றுச்சு. திரும்ப கோயில் வாசலுக்கு வந்துச்சு. அங்கே மூர்த்தி நாயனார் இருந்தார். அவர் கழுத்தில் போய் மாலையை போட்டுச்சு. அடுத்த மன்னர் நீங்கள் தான். சரி, சிவபெருமான் ஆணை, அதை ஏற்றுக்கொள்வோம்னு மூர்த்தி நாயனார் ராஜாவாக இருக்கார். சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன்னு பாடுறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். மூர்த்தி நாயனார் சொல்கிறாரு, சரி நான் ராஜாவாக இருக்கேன், ஆனால் எனக்கு மணிமகுடம் வேண்டாம், ஆடை அந்த பட்டாடைகள் வேண்டாம், ஆபரணங்கள் வேண்டாம், மூணே மூணு வேணும். என்னது? தலையில் ஜடாமுடி, அதுக்கப்புறம் திருநீர், ரெண்டாவது திருநீர், மூணாவது ருத்ராட்சம். மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். மூணு விஷயங்கள். ஜடாமுடி. ஜடாமுடி கருணைக்கு அடையாளம். ஏன் சொல்கிறேன்னு தெரியுதா? இந்த கங்கை அங்கே மேலே வானுலகத்திலேருந்து பூமி மேலே பாஞ்சு மொத்தத்தையும் அடிச்சிட்றேன், இந்த குறுக்கால நிற்கிற இந்த சங்கரனையும் சேர்த்து அடிச்சுட்டு போகிறேன்னு பாஞ்சிச்சான். சிவபெருமான் என்ன பண்ணார்? ஜடாமுடியை திறந்து அந்த கங்கையை உள்ளே அடக்கிட்டாரு. ஜடாமகுடத்துள் கங்கை அடங்கும் கருணை, இந்த உலகத்தை காப்பாற்றணும்னு. ரெண்டு திருநீர், திருநீரை பூசிட்டு வேதம் இந்த மற்றவங்க இவங்க இந்த ஆளுங்க இந்த மாதிரி வேற்றுப்பாடு பார்க்கக்கூடாது. திருநீர் இப்போது வெள்ளை கலர் பேப்பர் எடுத்து நெருப்பில் போட்டால் கருப்பாகுது.
அந்த வெள்ளை கலர் இந்த சாணத்தை எடுத்து நெருப்பில் போட்டால் சாரி கருப்பு கலர் சாணத்தை எடுத்து வெள்ளை நெருப்பில் போட்டால் வெள்ளையாகுது. அந்த மாதிரி நீ கருப்பாக இருந்தாலும் உன்னை வெள்ளையாக மாற்றுவோம். இந்த ராஜா எப்பவும் இந்த வேற்றுமை பார்க்காத இருக்கணும். ஒரு நாள் இந்த வண்ணன் தெரியுதா, சலவை தொழிலாளி, இந்த ஆற்றுல போய் துணியெல்லாம் துவைச்சிட்டு அந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தான். நான் உடம்பு பூரா உவர்மண். உவர்மண் என்ன நிறத்தில் இருக்கும்? வெள்ளை வெளேர்னு இருக்கும். ஓடி அந்த துணி எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தானா, அந்த பக்கம் பார்த்தா சேரமான் பெருமாள் மகாராஜா, சேரமான் பெருமாள் நாயனார், அவர் யானையில் வந்துட்டுருக்காரு. இந்த தொழிலாளியை பார்க்குறாரு. பார்த்த உடனே யானையிலேருந்து இறங்கி கீழே அவர் காலடியில் விழுந்துட்டாரு. அவர் அந்த தொழிலாளி அடி வண்ணா அடி வண்ணன்னாரு, நான் வண்ணன். அவர் அடி சேரன்னாரு. அரசன் வேற்றுபாடுகள் பார்க்கக்கூடாது. அவர் சலவை தொழிலாளியாக இருந்தாலும் திருநீர் பூசியிருக்காரு. சிவனடியார்கள் தொண்டர் குலமே தொழுங்குலம், எல்லாரும் ஒன்று. அடுத்து ருத்ராட்சம். ருத்ராட்சம் பாதுகாப்பு அடையாளம். இந்த ருத்ராட்சத்தை இந்த கழுத்தில் நெஞ்சில் படுற மாதிரி போட்டிங்கன்னா அதுக்கு மேலே இருக்கிற பகுதிகள், இந்த கண், வாய், மூக்கு, காது, மூளை, இது எதுலேயுமே எந்த நோயும் வராது. ருத்ராட்சம் பாதுகாப்புக்கு அடையாளம். மொத்தம் 3 விஷயமா: ஜடாமுடி, திருநீர், ருத்ராட்சம். மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். மூர்த்தி நாயனார் எப்படி அந்த யானை ராஜாவை எப்படி செலக்ட் பண்ணியிருக்கு பாருங்க. எந்த பற்றும் இல்லாத மனுஷன் ராஜாவாக இருந்தால் அந்த ராஜ்யம் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம தான் இப்போ ஓட்டை போட்டுட்டு 5 வருஷமாக படாத பாடு படுறோன்னு விடுங்க. அந்த காலத்தில் அப்படி மூர்த்தி நாயனார் இறைவனிடம் சில ஆண்டுகள் வாழ்ந்துவிட்டு இறைவனிடம் கலந்தார். மதுரையில் வாழ்ந்த அடியார்களின் தலையாயவர் மூர்த்தி நாயனார். மங்கையர்க்கரசியார் மதுரை, மூர்த்தி நாயனார் மதுரை, குலச்சிறையார் மதுரை, நம்ம நின்ற சீர் நெடுமாற பாண்டியன் மதுரை. அவங்க வரிசையில் நம்ம மூர்த்தி நாயனாரும் இன்றைக்கும் இன்றைக்கி நம்ம மூர்த்தி நாயனாரை பற்றி பேசுகிறதுக்கு அருமையான வாய்ப்பு கிடச்சிருக்கு. நம்ம மூர்த்தி நாயனாரை கும்பிட்டு இன்னும் சிவனடியார்கள் இந்த பெரிய புராணத்தை பார்த்து நிறையா கற்றுக்குவோம். ஓம் நம சிவாய. திருநாவுக்கரசு எம்பிரான் சம்பந்த நடியார்க்கும் அடியேன். வையகமும் துயர்தீர்கவே மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்னும் கூற்றை முன்பணித்து இந்த வீடியோவை முடிக்கிறோம். நன்றி, வணக்கம். திருநாவுக்கரசு.
உம்மையாருலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன், முருகனுக்கும் ருத்திர பசுபதிக்கும் அடியேன், செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன், திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன், தீமையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எறிந்த அம்மையாரடி சண்டி பெருமானுக்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே.